வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சுகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் தரும் யோகங்கள் பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தில் நின்றிருந்தால் அவர் தரக்கூடிய யோகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேங்க. இப்போ நாலாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, அதாவது லக்னத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். அது என்னென்ன காரக வகிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வீடு, வாகனம், தாயார், வித்தை ஸ்தானம் அப்படின்லாம் நம் நாலாம் இடத்தை எடுப்போம். இந்த நாலாம் இடத்துல வந்து புதன் பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? கல்விக்கு காரகர். அடுத்தது பூமியின் நிலங்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா புதன் பகவானையும் மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வித்தைக்காரகன் அப்படிங்கிறது புதனுக்கு உண்டான அமைப்பு அப்படிங்கிறதுனால புதன் பகவான் அப்படிங்கிற புத்திசாலித்தனம் அமைப்பு அப்படிங்கிறதுனால புதன் பகவான் நாலாம் இடத்தில் இருக்கும் அமைப்பு அது மிகப்பெரிய நல்ல அமைப்பு உண்டு அப்படின்னு. இன்னும் மேலே என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, அந்த புதன் பகவானோட சுக்கிர பகவான் இணைந்திருப்பது, சரிங்களா? வித்தை ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்திருந்து அந்த நாலாம் இடத்து அதிபதி அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் பலம் பெற்று நின்று நாலாம் இடத்தை அந்த லக்ன சுப கிரகங்களோ அல்லது குருவோ அந்த நாலாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலைகள் இருக்குங்க. சரிங்களா? இன்னொரு வாட்டி சொல்கிறேன், என்ன அப்படின்னா, இந்த சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து நின்று அந்த நாலாம் இடத்து அதிபதி அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் போய் நின்று அந்த நாலாம் இடத்தை அந்த லக்ன சுப கிரகங்களோ அல்லது குரு பகவானோ அந்த நாலாம் இடத்தை பார்ப்பது. இந்த கிரக நிலை அமைப்பு அந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய திசையோ அல்லது சுக்கிர பகவானுடைய திசையோ அல்லது அந்த நாலாம் இடத்து கிரகம் இருக்கு இல்லைங்களா, கேந்திரத்தை அந்த லக்னத்தோட கேந்திரத்தில் உட்காந்துருக்காங்க, அந்த நாலாம் இடத்து அதிபதி பலம் பெற்று நின்றுருக்காங்க அப்படின்னா இந்த நாலாம் அதிபதியுடைய திசா காலங்களிலும் இவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு மூல நூலுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன மாதிரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாலாம் இடத்துக்கு உண்டான அமைப்பு என்னங்க? வீடு, வாகனம் அப்படிங்கிறதுனால அந்த பூமிக்கு வந்து காரகராகவும் வரக்கூடிய புதன் பகவானும் அடுத்தது செவ்வாய் பகவானும் எடுத்துக்கணுங்க. ஏன்னா பூமிக்கு காரகர் செவ்வாய் பகவானும் மெயினாக வர்றாரு. சரிங்களா? அந்த செவ்வாய் பகவானும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த 4ஆம் இடத்தில் புதன் உட்காந்துருக்காங்க, சுக்கிரனோடு இணைந்து உட்காந்துருக்காங்கன்னா இப்போ இவங்க ஏதாவது இந்த கிரகத்தோடைய திசை நடக்குது அப்படின்னா நல்ல அழகிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டாகுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நல்ல அழகான வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுடைய திசா காலங்களில் மிகப்பெரிய சொகுசு வீடு, அழகான வீடு அவங்க வாங்கக்கூடிய அமைப்பு, வசதி அந்த அளவுக்கு பெருகக்கூடிய அமைப்பாகவே அந்த கிரக நிலைகள் இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்ல பெரிய வாகன வண்டி வாங்கணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அதே போல் அவங்களுக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியம் வந்து நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு தாய் வழி சொந்தத்தில் அவங்களுக்கு சொந்தத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. ஏன்னா 4ஆம் இடம் தாய் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால தாய் வழி உறவு மூலயமா அந்த ஜாதகருக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்க மூலயமா சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நிலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் அந்த கிரகநிலையை காட்டுது அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு நல்ல பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ 4ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்க புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து சமசப்தமமாக 10ஆம் இடத்தை பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தொழில் மூலியமாகவும் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு உண்டாகுங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு, அவர் வணிகர் அப்படிங்கிறது புதனையே குறிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல யோசனை புத்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு புதனையே சேரும் அப்படிங்கிறதுனால தொழிலில் இதெல்லாம் முக்கியம் இல்லைங்களா? அவர் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிரனோடு இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால சுக்கிரன் யாருங்க? சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அவரோடு இணைந்து சமசப்தமமாய் 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால 10ஆம் அதிபதியும் நல்ல அமைப்பில் நின்று இருக்கும் அமைப்பு, அவங்களுக்கு தொழில் மூலயமா நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகவும் அவங்களுக்கு இருக்குங்க இவங்களுடைய திசா காலங்களில். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ மூல நூல்களில் கொடுத்துருக்கு என்ன அப்படின்னா, இப்போ சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் நின்று அந்த 4ஆம் இடத்ததிபதி அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் பலம் பெற்று நின்று 4ஆம் இடத்தை அந்த லக்ன சுப கிரகங்களோ அல்லது குருவோ அந்த 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை அந்த கிரக நிலைகள் கொடுக்கும், நிலபுலங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பும் உண்டு. இவங்களுடைய திசா காலங்களில் அந்த கிரகம் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருந்தாங்க போதுங்க. வக்கரம் ஆகாமையோ அல்லது அந்த சுக்கிர பகவானோ புதன் பகவானோ அந்த லக்ன பாவ கிரகங்களுடைய பார்வையோ அல்லது அவங்களுடைய சாரத்திலையோ இல்லாமல் பாதிக்கப்படாமல் நிலையில் நின்று இருக்க அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலைகள் வந்து இருக்குங்க. சரிங்களா? இப்போ மூல நூல்களை இந்த மாதிரி கிரகநிலை அமைப்பை தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.